அன்பர்களே, Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று 6/7/2024 சனிக்கிழமை. இன்றைய கிரக நிலைகள்: மேஷராசியில் செவ்வாய், மிதுன ராசியில் சூரியன், கடகராசியில் புதன் சுக்கிரன், ரிஷபராசியில் குரு, கன்னிராசியில் கேது, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி பகவான். சந்திரனை பொறுத்தவரையில் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார் இன்று நாள் முழுவதும். 12 ராசிகளின் வரிசையில் இன்று சுப யோகம் தருகின்ற சுப பலன்களை தரப்போகின்ற மூன்று ராசிகள் ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி. இந்த மூன்று ராசிகளுக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுபயோக பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். முதலில் ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு அஷ்டமாதிபதி குரு ஜென்மராசியில் சஞ்சரிப்பதால் பொருளாதார தடைகள் மிகவும் அதிகமாக தெரிகிறது இந்த காலகட்டத்தில். அதே வேளையில் இரண்டு குடையவன் பெயர்ச்சி அடைஞ்சு மூன்றாம் வீட்டுக்கு சென்று விட்டார். சுக்கிரனும் இன்று மூன்றாம் வீட்டிற்கு சென்று இருக்கிறார். இருந்தாலும் இரு கிரகங்களும் ஒன்பதாம் வீட்டுக்கு பார்வை. எனவே ரிஷபராசிக்காரர்களுக்கு தந்தை வழி உறவு அல்லது தந்தை வழி உறவினர்கள் வகையில் நன்மைகள் நடக்கும். தந்தை வழி பங்காளிகள் வகையில் ஏதேனும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவில் பொருளாதார உதவி கிடைக்கும், நன்மைகள் நடக்கும். திருமணம் விஷயம் சம்பந்தமாக ரிஷபராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய குடும்பத்தில் சுப நிகழ்வுகளுக்கான பேச்சுக்கள் நடைபெறும். வெகு நாட்களாக வெளிநாடு செல்ல வேண்டும், தொழில் நிமித்தமாகவோ அல்லது சொந்த காரணங்களுக்காகவோ வெளிநாடு செல்ல வேண்டும் என்று பயணத்திட்டம் வகுத்து வைத்திருப்பவர்களுக்கு இன்று அதற்குண்டான நல்ல அறிகுறிகள் கிடைக்கும். பொருளாதார மேன்மை உண்டு. ஆனால் என்ன, செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும். தடைகள் இருந்தாலும் தடங்கல்கள் இருந்தாலும் பொருளாதாரம் சற்று மேம்படும்.
மொத்தத்தில் சுபிட்சமான பலன்கள் நிரம்ப இருக்கக்கூடிய நாள் இன்று. இரண்டாவதாக மிதுனராசிக்காரர்கள். மிதுனராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி புதன் இரண்டாம் வீட்டில் விரையாதிபதி சுக்கிரனுடன் இணைந்து காணப்படுகிறார். ஆனால் அதே சுக்கிரன் தான் யோகாதிபதி. ஜென்ம ராசியில் சூரியன் இருப்பதால் மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவே இருப்பார்கள் இன்று நாள் முழுவதும். ஏதாவது பேசும்போது தவறுதலாக வார்த்தைகளை விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவர்களுக்கு கண்டிப்பாக இன்று தன லாபம் உண்டு, தன வரவு உண்டு, பொருளாதார மேன்மை உண்டு. சொந்த தொழிலில் இருப்போர் தொழில் மேலோங்கும், லாபம் அதிகரிக்கும். தொழிலுக்கு தேவையான சில உத்திகள் இவர்கள் பயன்படுத்துவார்கள் என்று. பேசும்போது கவனம் தேவை. தவறுதலாகவோ அல்லது தன்னை மறந்தோ ஏதேனும் பொய் பேசிவிடக்கூடாது, சிக்கிக்கொள்வார்கள். மற்றபடி அனைத்து விஷயங்களுமே சுப விஷயங்களாகவே தெரிகிறது இன்று நாள் முழுவதும். முக்கியமான தகவல் ஒன்று தங்கள் வீடு வந்து சேரும், நண்பர்களிடமிருந்தோ அல்லது உறவினர்களிடமிருந்தோ. பொருளாதாரத்தை பொறுத்தவரையில், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்தவரையில் தங்களது குடும்பத்தில் ஏதேனும் கோர்ட்டு வழக்கு கேஸ் இது போன்ற விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தாலோ அதற்குண்டான தக்க பதில் இன்று வீடு வந்து சேரும். அதாவது மிதுனராசிக்காரர்கள் இன்று நாள் முழுவதும் சற்று உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். அதை மட்டும் தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் நடந்து கொண்டார்களானால் இன்று நாள் முழுவதும் தங்களுக்கு லாபகரமாகவே இருக்கும். மூன்றாவதாக கடகராசிக்காரர்கள். ஜென்ம ராசியாதிபதி சந்திரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். இன்று இரவுதான் தங்களுடைய ராசிக்கு வருகிறார். இருந்தாலும் பரவாயில்லை, ஜென்மத்தில் சுக்கிரனும் புதனும் இருப்பதால் தங்களுடைய வாக்குவன்மை கூடும், திறமை வெளிப்படும். எத்தகைய தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் திறம்பட செய்து முடிப்பார்கள். சில வேலைகள் கடந்த ஒரு மாத காலமாகவோ 2 மாத காலமாகவோ அல்லது ஒரு வார காலமாகவோ கிடப்பில் போட்டிருந்த சில விஷயங்கள் இன்று தூசி தட்டி அதற்குண்டான அந்த காரியத்தை செயல்படுவதற்குண்டான உத்திகளை கையாள்வீர்கள் கடகராசிக்காரர்கள். கண்டிப்பாக இன்று நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள்.
மனம் பேதலிக்காது. நல்ல முடிவுகள் எடுப்பீர்கள். பெரியோர்களை கலந்தாலோசித்து சில முக்கியமான பொறுப்புகளை ஏற்பீர்கள். அதே வேளையில் வெளிவட்டார தொடர்புகள் அருமையாக இருக்கிறது. பொருளாதார தொடர்புகள் மேலோங்கும். ஏதாவது ஒரு பொருளாதார விஷயமாக வெளியூர் சொல்ல நேரிடும். இவற்றையெல்லாம் கவனத்தில் கொள்ளுங்கள். கடகராசிக்காரர்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் நல்ல முறையில். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். 12 ராசிகளிலேயே தினசரி ஒரு ராசிக்கு சந்திராஷ்டமம் வரக்கூடிய உண்மை இருக்கிறது அல்லவா? அந்த வகையில் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில் சந்திரன் சஞ்சரித்து கொண்டிருப்பதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம நாள். விருச்சிக ராசிக்காரர்கள் பேச்சை குறைத்து கொள்ளுங்கள். மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதையோ கோபப்படுவதையோ தவிர்த்து கொள்ளுங்கள். தங்கள் குடும்பத்திலோ அல்லது வெளிவட்டார தொடர்புகளிலோ ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் வரலாம், வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மூன்றாவதாக, தாங்கள் தொழில் செய்யும் இடத்திலோ வேலை செய்யும் இடத்திலோ தங்களுடைய சக வேலையாட்களையோ சக தொழில் தங்களுக்கு சக தோழர்களாக இருக்கக்கூடியவர்களிடமோ புரிந்து கொள்ளுதல், அவர்களை காயப்படுத்துதல் இவற்றிலெல்லாம் சற்று கவனமாக நடந்து கொள்ளுங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். ஏதேனும் வாய் தகராறோ சண்டை சச்சரவுகளோ வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனம் தேவை விருச்சிக ராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.